உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். வடலூரில் சர்வதேச மையம் 100 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சர்வதேச மையம் கட்டப்படும் என்று திமுக அரசனுடைய தேர்தல் அறிக்கை அதன் பிறகு சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்ட போது வள்ளலாரை பின்பற்றக்கூடியவர்கள், வள்ளலார் மீது பற்றுதலும் பாசமும் அன்பும் கொண்டவர்கள், சன்மார்க்கர்கள் ஆகியோர் மிக்க மகிழ்ச்சி அடைந்தார்கள். வடலூரில் ஒரு சர்வதேச மையம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது பெருவெளிக்குள், பெருவெளி தளத்திற்குள் தான், அந்த 71 ஏக்கரில் தான் வரப்போகிறது என்று அறிந்த பிறகுதான், அதுவும் அரசல் புரசலாகத்தான் தகவல்கள் முதலில் வெளியாகின. இந்த தகவல் எப்பொழுது உறுதியாக தெரிந்தது என்றால், இந்த வள்ளலார் 200 என்கிற 52 வார நிகழ்வில் 51 வார நிகழ்வுகள், பொதுக்கூட்டங்களெல்லாம் கூட்டங்களெல்லாம் நிறைவு பெற்றதற்கு பிறகு இறுதி நிகழ்வாக 52வது வாரத்தின் போது தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் கலந்து கொண்ட அந்த நிறைவு விழாவில் அங்கு உள்ள கண்காட்சியில் இந்த மாதிரி வடிவம் வைக்கப்பட்டிருந்தது. அப்பொழுதுதான் தெரிய வந்தது, இவர்கள் பெருவெளிக்குள் சத்தியஞான சபை உள்ள அந்த வளாகத்திற்குள் தான் இந்த சர்வதேச மையத்தை கட்டப்போகிறார்கள் என்று. இதையடுத்து நம்ம TNTV Tamil ஊடகம் சார்பில் TNTV இயற்கை உண்மை ஊடகத்தில் அந்த மாதிரி வடிவத்தை எடுத்து எப்படி அங்கே கட்டுமானம் வரப்போகிறது என்பதை நாம் தெரிவித்திருந்தோம். ஆனாலும் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு பிறகும் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் அந்த வடிவமைப்பை ஒரு படமாக எடுத்து வடலூரிலே தர்மசாலையிலோ அல்லது சத்தியஞான சபை வளாகத்திலோ அல்லது நுழைவாயிலோ அல்லது வடலூர் 4 ரோட்டில் கூட இவர்கள் வைக்கவில்லை. ஒரு பத்திரிகைகளில் விளம்பரம் கொடுக்கவில்லை. சன்மார்க்கர்களை அழைத்து இப்படியெல்லாம் வரப்போகிறது என்று சொல்லவில்லை. மாறாக அவர்களுக்கு குறிப்பாக வடலூரைச் சேர்ந்த ஒரு லெட்டர் பேட் சங்கம் ஒன்று இருக்கிறது. அது படப்பை பாலகிருஷ்ண ஐயா அவர்கள் வந்து உருவாக்கிய போது வடலூர் தலைமைச் சங்கம் என்ற பெயரில் அதை உருவாக்கினார். ஆனால் அவர் வந்து நிர்பந்திக்கப்பட்டு அவர் வெளியேற்றப்பட்டு அதன் பிறகு பின்வாசல் வழியாக அருள் நாகலிங்கம், வெற்றிவேல் போன்ற நிர்வாகிகள் உள்ளே நுழைந்தார்கள். அது சங்க பதிவு மூலமாக பதிவு செய்யப்பட்ட ஒரு சங்கம், அசோசியேஷன். ஆனால் இந்த அருள் நாகலிங்கம் மற்றும் வெற்றிவேல் போன்றவர்களெல்லாம் இவர்கள் வந்து முறையாக தேர்தல் வைத்து தேர்ந்தெடுக்கப்படவில்லை. மாறாக இவர்கள் பின்வாசல் வழியாக, பேக்டோர் என்ட்ரி என்று சொல்வார்கள், அந்த பின்வாசல் வழியாக உள்ளே நுழைந்து ஒட்டுமொத்தமாக உலகத்தில் உள்ள சன்மார்க்க சங்கத்திற்கெல்லாம் தாங்கள் தான் தலைமைச் சங்கம் என்பது போல அரசுக்கு ஒரு பிரதிநிதித்துவத்தை கொடுத்து அரசினுடைய வள்ளலார் 200 குழுவிலும் பங்கேற்று இவர்களுக்கு வேண்டப்பட்ட ஒரு சிலரை அழைத்து அது கலந்தாலோசனை கூட்டம் நடத்தி தமிழ்நாடு அரசு இந்த பெருவெளிக்குள் கட்டக்கூடிய கட்டுமானத்திற்கு ஒப்புதல் கொடுத்து விட்டார்கள்.
இதைத்தான் வந்து இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சரார் திரு சேகர் பாபு ஒவ்வொரு முறை என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் சன்மார்க்கர்கள் எல்லாம் கலந்து பேசிட்டோம், ஊர் மக்கள் எல்லாம் கலந்து பேசிட்டோம், கலந்தாய்வு கூட்டம் முறையாக நடத்திட்டோம், இப்படித்தான் செஞ்சோம், அப்படித்தான் முறையாக செஞ்சோம் என்று அவர் சொல்லி கொண்டிருந்தார். ஆனால் அவருக்கு தெரிந்து நடைபெற்றதால் அது தெரியாமல் நடைபெற்றதா என்று தெரியவில்லை. உண்மையிலேயே வள்ளலாருடைய அருட்பாவை வாசித்தவர்கள், அருட்பாவை படித்தவர்கள், சன்மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்கள், சுத்த சன்மார்க்கர்கள், அதாவது இந்த திராவிட ஆதரவு சன்மார்க்கர்களோ அல்லது ஆரிய ஆதரவு சன்மார்க்கர்கள் அல்லாமல் நடுநிலையாக இருக்கக்கூடிய வள்ளலாரை வள்ளலாராகவே பின்பற்றக்கூடிய சன்மார்க்கர்கள், இவர்களுடைய ஆலோசனைகளை கேட்காமல் தங்கள் ஆதரவு சன்மார்க்கர்கள் சிலரை கேட்டுக்கொண்டு இவர்கள் அந்த தலைமைச் சங்கம் என்கிற அந்த சங்கம்தான் ஒட்டுமொத்தமாக வள்ளல் பெருமானாரே உருவாக்கிய சங்கத்தை போல இவர்கள் ஒரு பிம்பத்தை உருவாக்கி அதில் உள்ள 3-4 நிர்வாகிகள் தான் இதுவரையிலும் தொடர்ந்து வந்து முன்னுக்கு பின் முரணான தகவல்களை கொடுத்து கொண்டிருந்தார்கள். இந்த மாதிரி வடிவம் அரசு விழாவில், முதலமைச்சர் விழாவில் வைக்கப்பட்டதையாவது எடுத்து பொதுமக்களுக்கு அல்லது சுத்த சன்மார்க்கர்களுக்கு அல்லது வள்ளலாரை பின்பற்றக்கூடிய நேர்மையான சிந்தனை கொண்டவர்களிடம் காண்பித்திருந்தால் இப்படி கட்டுமான குவியல்களை உள்ளே கொட்டக்கூடாது, இது வள்ளலார் விரும்பவில்லை என்று கூறியிருப்பார்கள். ஒருவேளை அவ்வாறு இவர்கள் கூறிவிடுவார்களோ என்ற அச்சத்தின் காரணமாகத்தான் இதை வெளியிடாமலே வைத்துக் கொண்டிருந்தார்கள். நீங்கள் 2023ஆம் ஆண்டு மேட்டுக்குப்பத்தில் நடைபெற்ற ஒரு கலந்தாய்வு கூட்டத்தில் பார்வதிபுரத்தைச் சேர்ந்த திரு பார்த்திபன் ஐயா அவர்கள் அப்பொழுதே கேள்வியை எழுப்பியிருந்தாங்க. அது பற்றிய காணொலி நம்ம வந்து TNTV ஊடகத்திலே நம்ம வெளியிட்டிருக்கோம். அப்போவே கேட்டிருந்தார். என்ன கேட்டிருந்தார் அப்படின்னா, நீங்கள் எவ்வளவு அளவில் கட்ட போறீங்க, எப்படி கட்ட போறீங்க, பார்வதிபுரம் மக்களுக்கு அதனால் என்ன பாதிப்பு ஏற்பட போகிறது, உள்ளே எந்த அளவிற்கு எந்த சதுரடியில் கட்ட போறீங்க, எந்த விவரமுமே இல்லாமல் நீங்கள் பாட்டில் சர்வதேச மையம் கட்டுறீங்களான்னு கேள்வி எழுப்பினாங்க. ஆனால் அவரது வாயை அவர்கள் அப்பொழுது மூடியதைப் போல இவ்வாறு பெரும்பான்மையாக தங்களுக்கு ஆதரவான இருப்பதைப் போல, கோரம் இருப்பதைப் போல ஒரு பிம்பத்தை, ஒரு பொய்யான ஒரு கணக்கெடுப்பை எடுத்து இவர்கள் அரசுக்கு சமர்ப்பித்து எல்லா சன்மார்க்கர்களும் ஆதரவு தெரிவிக்கிறார்கள், பார்வதிபுரத்தைச் சேர்ந்தவர்களும் ஆதரவு தெரிவிக்கிறார்கள், தாராளமாக கட்டுமானம் கட்டிக்கங்க என்பதை போல இவர்கள் ஒப்புதல் கொடுத்து விட்டார்கள். ஆனால் செப்டம்பர் மாதமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது பற்றிய ஒரு ஐயம் எழுந்தபோது திரு தமிழ் வேங்கை அவர்கள், விழுப்புரம் சன்மார்க்க சங்கத்தைச் சேர்ந்த ஆ. பாலகிருஷ்ண பிள்ளை நினைவு அறக்கட்டளையினுடைய நிறுவனரான தமிழ் வேங்கை அவர்கள் வந்து இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர் மற்றும் முதலமைச்சருக்கெல்லாம் அப்பொழுதே மனு அனுப்பியிருக்கார். அதாவது செப்டம்பர் மாதம் 2023ஆம் ஆண்டே. அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வள்ளலார் பணியகத்தைச் சேர்ந்த திரு முருகன், அதே போல சுப்பிரமணிய சிவா ஆகியோரெல்லாம் போயிட்டு இந்து சமய இணை ஆணையரை பார்த்து கேட்ட பொழுதும் அப்பொழுதும் அவர்களிடமிருந்து சரியான பதில் வராத காரணத்தினால் அவர்கள் ஊடகத்திற்கு இந்த பிரச்சனையை எடுத்துட்டு போனாங்க. இதை எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஞானசபை பெருவழிக்கு ஆபத்து என்கிற செய்தி உலகம் முழுவதுமே படிப்படியாக பரவத் தொடங்கியது. அதன் பிறகு எல்லோருமே இங்கே என்னதான் நடக்குது வெளிப்படையாக சொல்லுங்க சொல்லுங்க என்ற போது இந்து சமய அறநிலையத்துறை அவர்கள் எதுவும் பேசாமலேயே இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. இதற்கிடையில் இந்த ஏபிஜே அருள் இளங்கோ என்கிற ஒருவர் மட்டுமே முன்னுக்கு பின் முரணான தகவல்களை சன்மார்க்கரிடம் அளித்துக் கொண்டே இருந்தார். முதல்ல சர்வதேச மையம் 100 கோடி ரூபாய் செலவில் வருது, 100 கோடி ரூபாய் செலவில் வருது, 100 கோடி ரூபாய் மு க ஸ்டாலின் ஐயா கொடுத்துட்டாங்க, 100 கோடி ரூபாய் கொடுத்துட்டாங்க என்று இதைவே முன்னிலைப்படுத்தி அதே இந்த ஞானசபை வளாகத்திற்குள் அவருடைய சில ஆதரவாளர்களை அழைத்துக் கொண்டு நின்று ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தார். இங்கே வந்து பார்த்தா சர்வதேச மையம் வருது, உலக மக்கள் எல்லாம் இங்கே வருவாங்க, அன்றாடம் 1000 பேர் வருவாங்க. இப்போ ஆண்டுக்கு வந்து 13 நாட்கள் தான் கூட்டம் வருது, மீதி நாட்கள்லாம் கூட்டமே இல்லாமல் காலியாக கிடக்குது, பாழடைஞ்சு கிடக்குது. அதனால் அன்றாடம் 1000 பேர் வருவதற்கான இந்த 100 கோடி ரூபாய் செலவு, 100 கோடி ரூபாய் செலவு என்று ஏலமிட்டு கொண்டே இருந்தார். அதன் பிறகு அவர் சமூக ஊடகங்களில் ஒரு முறை நான் ஒரு குழுவில் வந்து வாட்ஸ்அப் குழுவில் இருக்கும் பொழுது அவரிடம் நம் வந்து கேட்ட கேள்விக்கு அவர் பதிலளித்தது என்று, சர்வதேச மையம்னா என்ன நினைக்கிறீங்க என்று நம்மளை திருப்பி கேட்டார். அவர் சர்வதேச மையம் அமைக்கப் போவதாக அரசு அறிவித்து அந்த வள்ளலார் 200 குழுவில் உறுப்பினராக இருக்கக்கூடிய ஏபிஜே அருள் சர்வதேச மையம்னா என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? அது ஒரு மேம்பாட்டு பணிங்க, ஒரு சின்னதாக ஒரு சாலை, அப்புறமா நீங்கள் வந்து பேட்டரி கார், அப்புறம் தண்ணீர் வசதி, அப்புறம் வந்து கழிப்பறை வசதி, இது மட்டும்தாங்க அப்படின்னு அப்பவே சொன்னார். அப்பொழுது நான் அந்த வாட்ஸ்அப் குழுவில் அந்த வாதத்தின் போது நான் திருப்பி கேட்டது என்னென்னா, இதற்கு எதுக்கையா 99 கோடி ரூபாய் என்று நம் கேள்வியை எழுப்பினோம். இப்படி ஒவ்வொருவருக்காக இந்த ஐயம் வர 100 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வெறுமனே இது போன்ற மேம்பாட்டு பணிகளைத்தான் இவர்கள் செய்ய போகிறார்களா? அப்படியானால் வள்ளலார் 200 அந்த நிறைவு விழாவில் முதலமைச்சர் கலந்து கொண்ட அந்த நிறைவு விழாவில் வைக்கப்பட்ட மாதிரி வடிவம் என்ன? அந்த மாதிரி வடிவத்திற்கும் ஏபிஜே அருள் கூறுவதற்கும் தொடர்பே இல்லாமல் இருக்கிறது அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக எதிர்ப்புகள் வலுக்க தொடங்கியது. ஜனவரி 10ஆம் தேதி கடலூரிலே வந்து மஞ்சக்குப்பத்தில் உள்ள சத்தியஞான சபையிலே மக்கள் கிட்டத்தட்ட 500லிருந்து 700 பேர் சன்மார்க்கர்கள் கூடி அது உண்ணாநிலை போராட்டத்திற்காக அறிவித்தார்கள். ஆனால் அதை அடக்கும் விதமாக காவல்துறை மிக அலட்சியத்தோடு ஒரு 4ஆம் தர நடவடிக்கைகளில் ஈடுபட்டு 3-4 மணிக்கெல்லாம் வந்து சைரன் ஒலியை ஒலிக்கிவிட்டு அங்குள்ள பந்தலையெல்லாம் பிரித்து அங்குள்ள போஸ்டர்களை எல்லாம் கிழித்து அவர்கள் ஒரு அடாவடி செய்து ஒரு அடக்குமுறையை ஏவினார்கள். ஆனால் அதையெல்லாம் கடந்து காலை முதல் மாலை வரை உண்ணாநிலை போராட்டத்தில் ஈடுபட்டு தொடர்ந்து பல்வேறு கருத்துக்களை பரிமாறிக்கொண்டு கிட்டத்தட்ட 100லிருந்து 150 பேர் நடந்தே மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் சென்று மனு அளித்தார்கள். அப்பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவரும் ஒரு அலட்சியமாகத்தான் அனைவரையும் பார்த்ததோடு கோபாவம் ஆவேசமாக பொங்கி எழுந்து அவர்களை எல்லாம் திட்டினார். அதன் பிறகு வேலைக்காரன் ஐயா அவர்களை பார்த்ததற்கு பிறகுதான் கொஞ்சம் அவர் வந்து அப்படியே அமைதியாகி சமாதானமாகினார் என்பதை பார்க்க முடிகிறது. ஆக காவல்துறை தரப்பிலும் சரி, மாவட்ட ஆட்சி நிர்வாகத்தின் தரப்பிலும் சரி, சன்மார்க்கர்கள் ஏளனமாகவே பார்க்கப்பட்டார்கள் ஜனவரி 10ஆம் தேதி முடிவு வரையிலும். அதற்கு பிறகு தைப்பூசத்தன்று வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்து 1 கிலோமீட்டருக்கு முன்னாடியே எல்லாமே இதுவரையில் வழக்கத்தில் இல்லாதவாறு போக்குவரத்தை 4 புறங்களையும் நிறுத்தி குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள், வயதானவர்கள், சுகர் இருக்கிறவங்க, பிபி இருக்கிறவங்க, மூட்டு வலி இருக்கிறவங்க எல்லாரையும் நடக்க வைத்து மிகப்பெரிய ஒரு அடாவடியை செய்தார்கள். காலை 6 மணிக்கு ஜோதி தரிசனத்தை யாரும் பார்க்க முடியாதவாறு அங்கே கருப்பு சிவப்பு கம்பளமெல்லாம் விரிக்கப்பட்டு அமைச்சருக்கு வரவேற்பெல்லாம் நடைபெற்றது. வள்ளலார் சபையிலே எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லாத சபையிலே இந்த சிவப்பு கம்பளங்களெல்லாம் விரிக்கப்பட்ட செயல்பாடும் புதிதாக நடைபெற்றது. அப்பொழுதெல்லாம் காலையில் கடைக்காரர்களெல்லாம் விலக்கிவிட்டு 10 மணிக்கு மேலே தான் கடைக்காரர்கள் அங்கே அனுமதிக்கப்பட்டார்கள் என்பதெல்லாம் பார்க்க முடிகிறது. அன்று தைப்பூசத்தன்று காலை 6 மணியிலிருந்து 10-11 மணி வரை அடாவடியாக இந்த நிர்வாகமும் காவல்துறையும் செயல்பட்டது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதற்கு பிறகு நீங்கள் இந்த இடைப்பட்ட காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடுனுடைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் கடுமையான அறிக்கை வெளியிட்டாங்க. அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர் பி மணியரசன் ஐயா, பொதுச் செயலாளர் கி வெங்கட்ராமன் ஆகியோர் அறிக்கை வெளியிட்டதோடு கி வெங்கட்ராமன் ஐயா ஜனவரி 10ஆம் தேதி நடைபெற்ற அந்த உண்ணாநிலை போராட்டத்தில் நேரில் கலந்து கொண்டு அவர்கள் பங்கேற்றாங்க. அதற்கு பிறகு வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கடுமையான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார், பெருவெளிக்குள் எந்த கட்டுமானம் கட்டக்கூடாது என்று. அதன் பிறகு மிக முக்கியமாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் தாமே வந்து முன்னின்று அறிக்கையை வெளியிட்டு மிக கடுமையான முறையில் சொல்லியிருந்தாங்க. அங்கே இந்த கூட்டத்தை குறைத்து ஒட்டுமொத்தமாக வள்ளலாருடைய சன்மார்க்கத்தை சிதைப்பதற்கான முயற்சி என்பதை முதன் முதலாக வெளிப்படையாகவே பேசியவர் ஐயா ராமதாஸ் ஐயா அவங்க தான். அதன் பிறகு அன்புமணி ராமதாஸ் நேரடியாகவே தம்முடைய மனைவி சௌமியா அன்புமணி அவர்களோடு ஞானசபைக்கு வந்திருந்து அந்த இடத்தில் அமர்ந்து பேட்டி கொடுத்தார். இங்கே எந்த விதமான கட்டுமானம் கட்டக்கூடாது என்று பழ நெடுமாறன் ஐயா அவர்கள் வந்து அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. டிடிவி தினகரன் ஐயா வந்து அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. தமிழ்நாடு மாநில பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அதற்கு பிறகு அருண்மொழித்தேவன் அதிமுக வந்து சட்டமன்றத்தில் இந்த பிரச்சனையை எழுப்பிய போது அதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. இதையடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அவரும் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவரை போய் பார்த்து மனு கொடுத்திருக்காரு. அதே போல் வந்து குறிஞ்சிப்பாடியில் நடைபெற்ற ஒரு பொதுக்கூட்டத்தில் வெளிப்படையாகவே அங்கே வந்து கட்டுமானம் கட்டக்கூடாது என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த பொதுச் செயலாளரும் அதே போல் தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அறிவிச்சிருந்தாங்க. இப்படி பல முனைகளில் வந்து இதற்கு எதிர்ப்பு கிளம்பியது. அப்பொழுதும் இந்து சமய அறநிலையத்துறை வாய்மூடித்தான் கிடந்தது. ஒரு கட்டத்துக்கு பிறகு வந்து அடிக்கல் நாட்ட போகிறோம் அப்படின்னு சென்னையிலிருந்து கொண்டு சுவிட்ச் மூலமாக அங்கே அடிக்கல் நாட்டுவது, இங்கே பூமி பூசை போடுவது என்று இவர்கள் ஒரு புறம் காவல்துறையுடைய வஜ்ரா வாகனங்கள் அதிரடி படையெல்லாம் வைத்துக்கொண்டு இன்னொரு தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா பேருந்து நிலையத்தின் அருகே வந்து மிகப்பெரிய முழக்கம், அங்கே வந்து கட்டுமானம் கட்டக்கூடாது, பூசை செய்யக்கூடாது என்று எதிர்ப்பு. இப்படிப்பட்ட கடுமையான எதிர்ப்பும் அதிருப்திக்கிடையில் அங்கே வந்து ஒரு கடமையாக அந்த பூமி பூசையை போட்டு முடித்தார்கள். அப்பொழுதும் வந்து பார்த்திங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறை வாய் முடித்தான் கிடந்தது. எத்தனையோ பேர் வந்து மனு அனுப்புனாங்க இந்து சமய அறநிலையத்துறைக்கு, முதலமைச்சருக்கு, அதே போல் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சருக்கு, மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்த்து ஏராளமான பேர் மனு கொடுத்தாங்க. பல இடங்கள் மனு கொடுக்கப்பட்டு எந்த மனுவுக்குமே எந்த பதிலும் அவர்கள் அனுப்பவில்லை. ஒரே ஒரு மனுவுக்கு வந்து அது தமிழ்வேங்கை அவர்கள் செப்டம்பர் மாதம் அனுப்பிய ஒரு மனுவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்னை தலைமை ஆணையர் என்ன செஞ்சார்னா நேராக கடலூர் இணை ஆணையருக்கு அந்த கடிதத்தை அனுப்பி அவர் உங்களுக்கு விளக்கம் கொடுப்பாருன்றாங்க. அவர்கள் வந்து என்ன பண்ணுறாருன்னா வடலூர் இஓ வந்து செயல் அலுவலர் உங்களுக்கு விளக்கம் கொடுப்பான்றார். அது வரைக்கும் அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கடிதமே தமிழ்வேங்கை ஐயாவுக்கு வரல. திடீர்னு போய் கேட்டதுக்கு நாங்களாம் பதில் அனுப்பிச்சிட்டோங்கன்னு, எங்களுக்கு பதில் வரலையே என்ன, இல்லைங்கய்யா நாங்கள் சென்னையில் இருக்கக்கூடிய ஆணையருக்கு நாங்கள் பதில் அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னு அந்த செயல் அலுவலர் தெரிவிச்சிருக்காரு. ஸோ இவங்களுக்குள்ளேயே டேபிள் டு டேபிள் வந்து இந்த மனுக்கள் வந்து ஆட்டமாடிக்கொண்டு பந்து விளையாடப்பட்டு கொண்டிருந்தது அப்படின்னு பார்க்கிறோம். அப்பொழுதும் இந்து சமய அறநிலையத்துறையிலிருந்து எந்த விதமான வெளிப்படையான கருத்தும் தெரிவிக்கப்படவில்லை. வழக்கம் போல் இந்த ஏபிஜே அருள் தான் முதல்ல வந்து 100 கோடி ரூபாய் 100 கோடி ரூபாய்ன்னு ஏலமிட்டு அதை வந்து சர்வதேச மையனார். இந்த எதிர்ப்புகள்லாம் கிளம்பியதற்கு பிறகு என்ன சொன்னார், இல்லை இல்லை அது வெறும் மேம்பாட்டு பணி தான், அதிலும் குறிப்பாக இந்த கிளைச்சாலைகள், உபகாரச்சாலை, மருத்துவச்சாலை, இது போன்ற வேத பாடசாலை, இது போன்ற சாலைகள் எல்லாம் அமைக்கிறதுக்கு தான் அப்படின்னார். இது போன்ற சாலைகளை எல்லாம் அமைக்க சொல்லி வள்ளலார் எந்த இடத்திலுமே அவர் வந்து உத்தரவு இடவில்லை. வள்ளலாருடைய விருப்பம் என்று தெரிவிக்கவில்லை. ஒரு சிறு குறிப்பு மட்டுமே ஆ பாலகிருஷ்ண பிள்ளை பதிப்பில் வந்து இருக்கு, அவ்வளவுதானே தவிர அதை ஆணித்தரமாக அங்கெல்லாம் அமைக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. அதே போல வந்து இந்த ஏபிஜே அருளோ அல்லது இந்து சமய அறநிலை ஏபிஜே அருளை விட்டு மாறி மாறி பேசிட்டு இருக்காரு. இடுக்கு என்பதற்கு துன்பம் என்று ஒரு ஒரு உலகத்திலே இல்லாத ஒரு புதிய ஒரு சினிமா கவிஞர் எழுதிய ஒரு மாற்றி அவர் போட்ட ஒரு வரியை வந்து எடுத்து விளக்கம் என்று சொல்லி கொண்டு வந்தவர் அவர். எனவே அவரை நம்ம வந்து ஒரு பொருட்டாக இந்த இடத்துல மதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் அவர் வந்து இந்து சமய அறநிலையத்தினுடைய அலுவலரோ அரசு அலுவலரோ அல்ல, பதில் சொல்லக்கூடிய பொறுப்பும் அவருக்கு கிடையாது. ஆனால் இந்து சமய அறநிலையத்துறை சார்பிலே அதை ஏதாவது சொல்லுவாங்கன்னு பார்த்தா இல்லை. இறுதியாக அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் சென்னையில் நடைபெற்ற இந்து சமய அறநிலையத்துறையுடைய அந்த ஒரு கலந்தாய்வு கூட்டத்திற்கு பிறகு பத்திரிகையாளர் சந்திச்ச போது என்ன சொன்னார், அங்கே 71 ஏக்கரிலும் அதே போல் இன்னொரு 12 ஏக்கரிலும் சர்வதேச மையம் அமையப்போகுது அப்படின்னு அப்பதான் சொன்னார். ஆக இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 விழுக்காடு தான் எடுக்கிறோம், மொத்தத்தில் 3 புள்ளி சில்லறை தான் எடுக்கிறோம் அப்படின்னு தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஏபிஜே அருள் போன்றவர்களாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் சேகர் பாபு உடச்சி 71 ஏக்கர்லேயும் வரப்போகுது, 12 ஏக்கர்லேயும் வரப்போகுதுன்னு சொல்லிட்டார். இதன் பிறகும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் ஒரு நாம் தொடர்ந்து வந்து இந்த பெருவெளிக்குள் கட்டுமானம் வேண்டாம், வெளியில் வேற எங்காவது கட்டுங்க என்று தான் எல்லாருமே சொன்னமே தவிர சர்வதேச மையம் என்கிற திட்டமே வேண்டான்னு யாருமே சொல்ல கிடையாது. யாரும் ஒருத்தருமே மறுக்க கிடையாது. தாராளமாக பண்ணுங்க, 100 கோடியில் 1000 கோடி ரூபாய் செலவில் செய்யுங்க, ஆனால் வேற எங்காவது செய்யுங்கிறது தான் கோரிக்கையாக வைக்கப்பட்டது. அப்படியாவது இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு வரைபடத்தை வைத்து இத்தனை சதுர அடியில் இத்தனை கட்டடங்கள் வரப்போகின்றன, இத்தனை உயரத்தில் கட்டடங்கள் வரப்போகின்றன என்ற விவரங்களை தான் நம்ம தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கிறோம். இதுவரையிலும் அவர்கள் அளிக்கவில்லை. ஒருபுறம் மாதிரி வடிவத்தை பார்த்தால் முழுக்க முழுக்க கட்டுமானங்களாக வந்து அந்த பெருவெளி முழுவதுமே வருகிறது. இன்னொரு புறம் இவர்கள் சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா 4 விழுக்காடு தாங்க அப்படின்றாங்க. இப்படிப்பட்ட நிலையில வந்து பார்த்திங்கன்னா தான் தமிழ் வேங்கை அவர்கள் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கார் கடந்த வாரம்.
இந்த நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்ததுக்கு பிறகுதான் வந்து பார்த்திங்கன்னா நேற்று மாலை, அதாவது 19ஆம் தேதி மாலை வந்து பார்த்திங்கன்னா யார் யாரெல்லாம் இந்து சமய அறநிலைத்துறைக்கு அமைச்சருக்கு மனு அனுப்பிச்சாங்களோ அவர்களுக்கெல்லாம் பதில் அனுப்பப்பட்டிருக்கிறது மின்னஞ்சல் மூலமாக. அதாவது செப்டம்பர் மாதம் அனுப்பியவருக்கும் இப்போ தான் பதில் வந்திருக்கு, ஜனவரி மாதம் மனு அனுப்பியவருக்கு இப்போ தான் பதில் வந்திருக்கு. நீதிமன்றத்திற்கு போனதற்கு பிறகுதான் இந்து சமய அறநிலைத்துறை கும்பகர்ண தூக்கத்திலிருந்து வெளியே வந்திருக்கிறது. அப்பாடா அப்படின்னு வந்து இப்போ தான் வந்து ஆரம்பித்து மெயில் அனுப்புகிறாங்க. அந்த மெயிலுடைய எப்படி காப்பி வந்து பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா 18/3/2024 தேதியிட்ட ஒரு கடிதம். இந்த கடிதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அனுப்பிச்சது யாருன்னா இணை ஆணையர் அலுவலகம், இந்து சமய அறநிலைத்துறை, கடலூர்லேருந்து அனுப்பிச்சிருக்காங்க. பொருள் மனு: கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி வட்டம் வடலூர் வள்ளலார் தெய்வ நிலைய நிர்வாகத்தின் ஆளுகையில் உள்ள வடலூர் பெருவெளியில் சர்வதேச மையத்தை அமைக்காமல் மாற்று இடத்தில் அமைக்க கோருதல் தொடர்பாக அப்படின்னு போட்டு பார்வை ஒன்று வந்து கோபிநாத் மனோஜ் மின்னஞ்சல் நாள் வந்து 19/1/2024 வந்து அவர் அனுப்பிச்சிருக்கார் மின்னஞ்சல். இவ்வலுவலக நாக்காயன் அப்படின்னு போட்டு 2/2/2024. அப்புறம் செயல் அலுவலர் மேற்படி திருக்கோயில் கடித நாள் வந்து 29/2/2024. ஸோ ஜனவரிக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ராசஸ் வந்து 29 ரெண்டாவது மாதம் வரைக்கும் ப்ராசஸ் ஆயிருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி வட்டம் வடலூர் திரு அருட்பிரகாச வள்ளலார் தெய்வ நிலைய நிர்வாகத்தின் ஆளுகையில் உள்ள வடலூர் பெருவழியில் சர்வதேச மையத்தை அமைக்காமல் மாற்று இடத்தில் அமைக்க கோரி பார்வைக்குறிப்பின் மூலம் வரப்பெற்ற மனு மீது நடவடிக்கை எடுத்து அறிக்கை அனுப்பிட பார்வைக்குறிப்பு 2 மூலம் கேட்கப்பட்டுள்ளது. மேற்படி மனுதாரரால் கேட்கப்பட்ட கோரிக்கை மனு தொடர்பாக பார்வை குறிப்பு 3 செயல் அலுவலரால் அளிக்கப்பட்ட அறிக்கையினை இத்துடன் இணைத்து அனுப்பப்படுகிறது என்ற விவரத்தை தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. இணைப்பு போட்டு தாள்கள் இணைச்சிருக்காங்க. இதை அனுப்பிச்சர் வந்து பார்த்திங்கன்னா ஜே பரணிதரன் இணை ஆணையர். இவர் தான் அனுப்பிச்சிருக்கார் அவர். அதில் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு அனுப்பிச்சிருக்கார்? கோபிநாத் மனோஜ் அப்படிங்கிறதுக்கு அனுப்பிச்சிருக்காரு அவர். இந்த கடிதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 18/3, 3 2 நாளைக்கு முன்னாடி, நேற்று முன்தினம் அது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளலார் தெய்வ நிலையம், வடலூர் குறிஞ்சிப்பாடி வட்டம், கடலூர் மாவட்டம். அனுப்புனர் ஜே ராஜா சரவணகுமார் செயல் அலுவலர், அதை வந்து இஓ. பெறுநர் வந்து இணை ஆணையர், இந்து சமய அறநிலையத்துறை. நாள் வந்து 29/2/2024. ஐயா பொருள் மனு திரு கோபிநாத் மனோஜ், ஜோதி கே மனோகர், சென்னை, வள்ளலார் சர்வதேச மையம் தொடர்பான மனு பதில் அறிக்கை சமர்ப்பித்தல் தொடர்பாக. பார்வை ஒன்று கோபிநாத் மனோஜ் சென்னை மின்னஞ்சல் அப்படின்னு போட்டு மனு நாள் 19/1/2024. இணை ஆணையர் நாக்காயன் வந்து 9/2/2024 அப்படின்னு போட்டிருக்காங்க. மனுதாரர் திரு கோபிநாத் மனோஜ் சென்னை, ஜோதி கே மனோகர் சென்னை அப்படின்னு போட்டு அலைபேசி கொடுத்துருக்காங்க. மனுவின் சுருக்க விவரம்: வடலூர் வள்ளலார் தெய்வ நிலையத்தின் ஆளுகையில் உள்ள வடலூர் பெருவழியில் சர்வதேச மையத்தை அமைக்காமல் மாற்று இடத்தில் அமைக்க கோருதல். இதற்கு இந்த பதில் வந்து ஜே ராஜா சரவணகுமார்ங்கிற EO இணை ஆணையர் இந்து சமய அறநிலையத்துறை கடலூருக்கு அனுப்புகிறார் பதில், மனுதாரருக்கு நேரடியாக அனுப்பலை. அதில் வந்து என்னென்னு சொல்லியிருக்காங்கன்னா பதில், வள்ளலார் சர்வதேச மையம் அமைத்தல் பணியானது வடிவமைப்பாளர்களால் 2022 மற்றும் 2023 ஆண்டு தைப்பூச தினத்தன்று வருகை தரும் பக்தர்களின் எண்ணிக்கை மற்றும் அவர்களின் சாதக பாதகங்களில் அறிந்தே வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் வள்ளலார் தர்மசாலையை சார்ந்து அமைக்க எண்ணியபடியே கிளைச்சாலைகள் அமைய உள்ளது. சர்வதேச மைய கட்டுமானங்கள் என்பது 71.24 ஏக்கரில் 3.18 ஏக்கரில் மட்டுமே அமைய உள்ளது. மொத்த பரப்பில் கட்டுமானங்கள் என்பது 4% பரப்பளவு மட்டுமே பரப்பளவே ஆகும். இதனால் தைப்பூசத்திற்கு வருகை தரும் லட்சக்கணக்கான சன்மார்க்க அன்பர்களுக்கு எவ்வித சிரமமும் ஏற்பட போவதில்லை. மாறாக இம்மையத்தால் உலகெங்கும் இருக்கும் சன்மார்க்க அன்பர்களுக்கு அவர்களின் தேவையை நிறைவேற்றும் என்பதில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை. வள்ளலார் தெய்வ நிலையத்திற்கு வழிபாட்டுக்கு வருகின்ற பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதி, குடிநீர் வசதி, உணவு வசதி, தங்குமிட வசதி, மருத்துவ வசதி மற்றும் கழிவறை, குளியலறை வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டியது அரசின் தலையாய கடமையாகும். வள்ளலார் அமைக்க விரும்பிய தர்மசாலையை சார்ந்த வைத்தியசாலை, சாஸ்திரசாலை, உபகாரசாலை, விருத்திசாலை, உபாசனாசாலை, யோகசாலை, விவகாரசாலை ஆகியவற்றை கருத்தில் கொண்டும் வள்ளலார் சர்வதேசம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. வள்ளலார் தோற்றுவித்த சத்திய தர்மசாலை வடலூரில் அமைந்துள்ளது போல வள்ளலார் விரும்பியவாறு தர்மசாலை சார்ந்த கிளைச்சாலைகளிலும் வடலூரில் அமைப்பது சிறப்பாகும் என்ற விவரம் மனுதாரருக்கு தெரிவிக்கலாம் என்று பணிந்து தெரிவிக்கப்படுகிறது அப்படின்றாங்க. நீங்கள் முதல்ல என்ன சொன்னாங்க? இது வள்ளலார் சர்வதேச மையம் அப்படின்னு சொன்னாங்க. வள்ளலார் சர்வதேச மையத்துக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அந்த வள்ளலார் சர்வதேச மையம் என்கிற ப்ராஜெக்டில் இந்த கிளைச்சாலைகள் எல்லாம் கிடையாது, சரிங்களா? அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கடைகள், அதே போல் VIP suit room, முன்னாடி வந்து நுழைவாயில், உள்ளே வந்து மார்பிள் தடங்கள், கீழே பூரா கல் பதிக்கப்பட்டது, இடையில வந்து மண்டபங்கள். இதில் 2 வடிவமைப்பை வந்து வெளியிட்டாங்க. ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா தியான மண்டபம், தியான அரங்கு, அந்த மண்டபம், இந்த மண்டபம், ஏராளமான மண்டபங்கள் வந்து அதில் அந்த வடிவமைப்பில் காமிச்சாங்க. ஏபிஜே அருள் வெளியிட்டு அதே காணொலியில் தான் வச்சுக்கலாம் காமிச்சாங்க. அதன் பிறகு இப்பொழுது வந்து வடிவமைப்பில் இருக்கக்கூடிய இந்த வரைபடத்தில் பார்க்கும் பொழுது கிழக்கு மேற்கு என்கிற அடிப்படையில் அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மண்டபங்கள் வருது. ஒரு நீளத்திற்கு சத்தியஞான சபை வரைக்குமே அங்கே மண்டபங்கள் வருது. சத்தியஞான சபையை சுற்றிலும் ஒரு கட்டுமானம் வந்து வருது. 8 பட்டையில் ஒரு கட்டுமானம் வந்து வருது. ஆக ஏராளமான அளவு வந்து கட்டுமான குவியல்கள் அமையக்கூடிய அளவில் தான் இந்த மாதிரியும் அதே போல் வரைபடமும் இருக்குது. ஆனால் இப்பொழுது இந்த இந்து சமய அறநிலையத்துறை கொடுத்துருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா இந்த சாலைகளை பற்றின தகவல்கள் முதல்ல கிடையவே கிடையாது, சரிங்களா? இந்த சாலைகளுக்கும் சர்வதேச மையத்திற்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது இல்லைங்களா? இந்த உபகார சாலைகள் எல்லாம் வந்து உள்ளூரில் அந்த அமைக்கப்பட வேண்டிய ஒரு சாலைகள். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் வந்து ஒருத்தர் வரார், இங்கே வந்து தான் வைத்தியசாலைக்கு வருவார் அவர். ஸோ இந்த வைத்தியசாலை யாருக்கு? உள்ளூர் மக்களுக்கு மட்டும்தான் இந்த சாலைகள், கிளை சாலைகள் அப்படிங்கிறது பயன்படும். கிளைச்சாலைகளை பற்றி வள்ளலார் கட்டாயம் வேணும்னு சொல்ல எந்த சன்மார்க்க சங்கத்தினரும் வள்ளலார் பற்றி அறிந்தவர்கள் யாருமே முன்வைக்கல. முதல்ல சர்வதேச மையமே வேணும்னு எந்த சன்மார்க்கர்களும் இவர்கள் கோரிக்கை வைக்கல. இவர்கள் இந்த வடலூர் ஒரு சங்கம், லெட்டர் பேட் சங்கம் இருக்கு இல்லைங்களா, இந்த பேக்டோர் வழியாக வந்த ஒரு சங்கம் இருக்குல்ல, ஒற்றை சங்கம், அந்த சங்கத்தை சேர்ந்தவர்களும் அதனுடைய கௌரவ ஆலோசகராக இருக்கக்கூடிய திரு ஜெயராஜமூர்த்தி போன்றவர்களெல்லாம் தான் திமுக அரசுக்கு ஆதரவாக வந்து திமுக அரசுக்கு இந்த தகவலை சொல்லியிருக்கணுமே தவிர அவர்களை மட்டும்தான் ஒட்டுமொத்த சன்மார்க்க உலகத்தின் பிரதிநிதிகளாக இந்த அரசு நினைத்தது தான் இத்தனை குழப்பத்துக்குமே காரணம் அப்படின்னு பார்க்கிறோம். எனவே இந்த இன்டர்நேஷனல் சென்டர் என்கிற சர்வதேச மையம் அமைப்புங்கிற பேரில் வந்து என்ன செய்கிறாங்க, மக்களுக்கு தேவையான அடிப்படை குடிநீர் வசதி, உணவு வசதி. உணவு வசதி தான் தர்மசாலை தான் வள்ளலார் வந்து இரண்டாவது சங்கத்துக்கு பிறகு தொடங்கினார். இதில் புதுசாக இந்த இப்போ லிஸ்ட்டில் சேர்த்திருக்காங்க. தங்குமிடம் வசதி, ஏற்கனவே வந்து அங்கே வந்து தங்குறவங்களுக்கு ஒரு மண்டபம் கட்டப்பட்டிருக்கு. மருத்துவ வசதி, அது வந்து இயல்பான கழிவறை வசதி, இதுக்கு பேர் தான் சர்வதேச மையம் அப்படின்னு இப்போ சொல்கிறாங்க. ஸோ இன்டர்நேஷ்னல் சென்டர் அப்படின்னு ஒரு பேரை வச்சுட்டாங்க. பேரை வச்சிங்களே, சோறு வச்சிங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் இந்த இன்டர்நேஷ்னல் சென்டர் என்பதில் வந்து இந்து சமய அறநிலையத்துறைக்கு ஒரு தெளிவு கிடையாது என்பதைத்தான் இந்த பதில் மனு காட்டுகிறது. அதே போல் ஒரு புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வரைபடத்திலும் அந்த மாதிரி உருவத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்தமாக அந்த இடத்தை பூராமே ஆக்கிரமிக்கும் அளவுக்குத்தான் அங்கே கட்டுமானங்கள் இருக்கிறது. குறிப்பாக நீங்கள் எங்கிருந்து பார்த்தாலும் நீங்கள் வந்து ஞானசபையினுடைய 8 கதவை திறந்தால் வெளியிலிருந்து பார்த்தாலும் கூட தெரியணும், பெருவெளிக்கு வெளியே நின்று வந்து காம்பவுண்டுக்கு வெளியே நின்று பார்த்தாலும் தெரியணும் அப்படிங்கிறது தான் அதனுடைய அடிப்படை. ஆனால் இவர்கள் கட்டக்கூடிய இந்த மண்டபங்கள் எல்லாம் முழுக்க முழுக்க மறைச்சிக்கும். ரோட்டில் நின்று பார்த்தாலே உங்களுக்கு வந்து சத்தியஞான சபையினுடைய தெரியாத அளவுக்கு தான் இது இருக்குது. ரெண்டாவது, இந்த 3.18 ஏக்கர் தான் எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எந்த இடத்துல எடுக்க போகிறாங்க? ஒரு ஓரமாக எடுக்க போகிறாங்களா, நட்ட நடுவில் எடுக்க போகிறாங்களா, இல்லை கிழக்கோட்டில் எடுக்க போகிறாங்களா, இல்லை மேகோட்டில் எடுக்க போகிறாங்களா, வடகோட்டில் எடுக்க போகிறாங்களா, தென்கோட்டில் எடுக்க போகிறாங்களா? விவரம் இல்லை. இந்த 3.8 அளவு தான் கட்டுமானங்கள் இருக்கும் என்று இவர்கள் கட்டுமான அளவை சொல்கிறார்களா? கட்டுமான அளவை சொன்னால் எத்தனை சதுர அடியில் எவ்வளவு நீளத்திற்கு எவ்வளவு அகலத்திற்கு அந்த கட்டுமானம் வரப்போகுது அப்படிங்கிற சொல்லணுமா வேண்டாமா? அதை தவிர மீண்டும் மீண்டும் ஒரே ராகத்தில் இவங்க பாடுறாங்க. முதல்ல சர்வதேச மையத்திலிருந்து தொடங்கி கடைசியில் கழிவறை, மருத்துவ வசதி, இது போன்ற அடிப்படை வசதிகள், கிளைச்சாலைகள் அப்படின்னு சர்வதேச மையம் அப்படியே டைவர்ட் ஆகி டைல்யூட் ஆகி இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை தேவைகளை செய்கிறதுக்கு தான்றாங்க. இதுக்கு எதுக்குங்க 100 கோடி ரூபாய் செலவுன்னு தான் நம்ம கேட்குறோம். நம்ம இதற்கு பதில் இல்லை. ஸோ இந்த டிரான்ஸ்பரன்சி இல்லை, வெளிப்படைத்தன்மை கிடையாது, முன்னுக்கு பின் முரணான தகவல்கள், ஒரு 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 வள்ளல் பெருமானாருடைய அவர் ஆவணங்களில் என்ன சொல்லப்பட்டதோ அதன்படி தான் நடக்கணும்னே இருக்குது. இதே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருந்த ஆடூர் சிவாச்சாரியோட வாரிசு வந்து வெளியேற்றுவதற்காக தொடுக்கப்பட்ட வழக்கில் அந்த வழக்கு எப்படி வெற்றி பெற்றது அப்படின்னா, வள்ளல் பெருமானார் ஆவணத்தில் வந்து இங்கே உருவ வழிபாடு கூடாது என்று தமது எழுத்தாவணத்தில் சொல்லியிருந்ததன் அடிப்படையில் தான் அவர் தீர்ப்பே கிடைச்சது. அப்போ அந்த தீர்ப்புக்கு மட்டும் வள்ளலாருடைய எழுத்தாவணம் வந்து சரியா இருக்கும். இப்போ இந்த சத்தியஞான இப்போ இந்த ஞானசபை பெருவெளிக்குள்ளே வந்து கட்டுமானம் கட்டும்போது நாங்கள் சொல்கிறோம் வள்ளலாருடைய ஆவணங்களில் கட்டக்கூடாதுன்னு இருக்குது, பெருவெளியாகத்தான் இருக்குன்னு சொல்கிறது மட்டும் இவர் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிற அப்படின்றாங்கன்னா, தங்களுக்கு வந்தால் ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது இவங்களுடைய வாதங்கள். ஸோ முழுக்க முழுக்க ஒரு வெளிப்படைத்தன்மையற்ற, ஒரு உண்மைத்தன்மையற்ற, நேர்மைத்தன்மையற்ற, மக்களுக்கு வந்து வெளிப்படையாக சொல்ல வேண்டிய அந்த கடமையிலிருந்து முழுக்க முழுக்க இந்து சமய அறநிலையத்துறை தடம் மாறி இருக்கிறது. தற்போது சர்வதேச மையத்திலிருந்து கடைசியில் வந்து கழிவறையும் வாட்டர் டேங்க்கும் கட்டுறது தான் சர்வதேச மையம் அப்படின்னு இப்போ அதுக்கு புது ஒரு வியாக்கியானம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நான் பல காணொலியில் சொல்லியிருக்கோம், அது ஒரு இன்டர்நேஷ்னல் சென்டர், அது யூனிவர்சல் சென்டர். அது ஏற்கனவே அண்டத்தையும் பிண்டத்தையும் ஒருங்கிணைக்கக்கூடிய, மக்களுக்கு விளக்கம், இயற்கை உண்மை விளக்கம் கொடுக்கக்கூடிய ஒரு யூனிவர்சல் சென்டர், அது அண்ட மையம். அது அதை வந்து நீங்கள் வந்து டவுன்கிரேட் பண்ண, டீக்ரேட் பண்ணுறதை போல் இவர்கள் இன்டர்நேஷ்னல் சென்டர்னு பேரை மாற்ற போகிறாங்க. உத்தரஞான சிதம்பரம், உத்தரஞான சித்திபுரம் என்பதுதான் வள்ளல் பெருமானார் இறையருளால் வைக்கப்பட்ட பெயர். அது வந்து ஏற்கனவே இப்போ தெய்வ நிலையம்னு இருக்குது. இப்போ வந்து என்ன சொல்லுவாங்கன்னா சர்வதேச மையம் மாற்றி விட்டாங்க. ஞான சபை என்றால் ஞானம் தொடர்புடைய சபை என்று பொருள். அதை நீங்கள் வந்து எதற்கு சர்வதேச மையம் பேரை மாற்ற போறீங்க? ஸோ எல்லாமே குளறுபடி. வள்ளல் பெருமானாருடைய சுத்த சன்மார்க்கத்திற்கு நேர் எதிரான, கொஞ்சமும் தொடர்பில்லாத, முன்னுக்கு பின் முரணான, வெளிப்படைத்தன்மையற்ற, நேர்மையற்ற ஒரு செயல்பாடு தான் இந்த 100 கோடி ரூபாய் சர்வதேச மையம் என்கிற இந்த திட்டம். இந்த குளறுபடிகள் காரணமாகத்தான் இவற்றையெல்லாம் தெளிவுபடுத்துங்கள் என்று தொடர்ந்து வந்து சன்மார்க்கர்களும் வள்ளலார் பற்றிய ஆய்வுகளை மேற்கொண்டு வருவரெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அதையெல்லாம் அலட்சியம் செய்யும் விதமாக முன்னுக்கு பின் முரணான தகவல்கள், அலட்சியப்படுத்துவது, அவதூறு பரப்புவது, பணம் கொடுத்து சன்மார்க்க சங்கங்களை விலைக்கு வாங்குவது, அதே போல் ஊடகங்களுக்கு, பத்திரிகைகளுக்கு, ஊடகங்களுக்கு பணம் கொடுப்பது, 50,000 ரூபா கொடுத்து இந்த காணொலியை வந்து போடுப்பா என்று சொல்வது, இதற்கெல்லாம் பணம் எங்கிருந்து வருது? அங்கே பெருவெளிக்குள் தான் கட்ட வேண்டும் என்பதற்கு இவ்வளவு பணம் செலவு செய்ய வேண்டிய தேவை என்ன இருக்குது? அதனால் அந்த பணம் செலவு செய்யக்கூடியவர்கள் அடையக்கூடிய நன்மை என்ன? இத்தனை கேள்விகளும் இருக்குது. இதனால்தான் அது வந்து ஒரு ஐயம் மிகுந்த ஒரு டவுட்ஃபுல் ஆக்டிவிட்டிஸ் நிறையா இருக்கிற காரணத்தினால தான், வெளிப்படைத்தன்மை இல்லாதனால தான் தொடர்ந்து அங்கே வந்து இப்போ பெருவெளிக்குள் கட்டுமானங்களை கட்டாதீர்கள், கட்டிட குவியல்களை கொட்டாதீர்கள், அவற்றையெல்லாம் உலகில் உள்ள அத்தனை சன்மார்க்க சங்கத்தினுடைய மூத்தவர்கள் எல்லாம் அழைத்து உண்மையான சன்மார்க்கர்களை, இந்த திராவிட ஆதரவு, திமுக ஆதரவு சன்மார்க்கர்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அங்கே எந்த விதமான வேலையும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதா இருக்குது. அதே போல் நீங்கள் வந்து சமய ரீதியான இருக்கக்கூடியவங்களையும் அணுக வேண்டாம். சமயம் சாராத, திராவிட சித்தாந்தமும் சாராத உண்மையான வள்ளல் பெருமானாரை பின்பற்றக்கூடிய ஆய்வறிஞர்களையும் அவர் சன்மார்க்கர்களையும் குரல் கொடுக்கக்கூடியவர்களெல்லாம் அழைத்து என்னென்ன இடத்துல என்னென்ன வரப்போகுது, எத்தனை சதுரடியில் வரப்போகுது, இந்த இடத்துக்கு மாற்று என்ன, வேறு இடத்துல எப்படி கட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் விரிவாக கேட்டுத்தான் அங்கே கட்ட வேண்டும். இல்லை என்றால் மாபெரும் வரலாற்று பிழையை திமுக அரசு செய்ததாக சரித்திரத்தில் இடம்பெற்றுவிடும். அது ஒரு பலவிதமான எதிர்மறை விளைவுகளையே திமுக அரசாங்கத்திற்கு தரும். ஏற்கனவே தர தொடங்கிருச்சுன்னு பார்க்கிறோம். நீதிமன்றம் வரைக்கும் வழக்கு போயிருச்சு அப்படிங்கிறதை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. எனவே இதனால் தான் இங்கே வந்து பெருவெளிக்குள் இந்த கட்டுமானம் என்கிற இந்த கோட்பாடு எதிர்க்கப்படுகிறது. தொடர்ந்து வந்து வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இருக்கிறார்கள் என்று குற்றம் சாட்டப்படுகிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.